Marwari shepherd dog பார்த்திங்கன்னா ஒரு பியூர் ஒரு நேட்டிவ் ப்ரீடு, பார்த்திங்கன்னா ஒரு indian breed. இதுதான் ப்ளஸ்ஸு. ப்ளஸ்ஸு பர்சனலாக இப்போ நம்ம 1.5 இயர்ஸாக டாக் வளர்த்ததில் டாகோட கேரக்டர் நம்ம நோட் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா, டாக் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெயின் ரெசிஸ்டன்ஸ். அதாவது வந்து இன்கேஸ் ஏதோ ஒரு டாகோட ஃபைட்டோ இல்லை ஒரு அனிமல் இன்ஜுரி ஆகும்போது டாக் டக்குன்னெலாம் ஃபெட்டப் ஆக மாட்டேங்குது. அதெல்லாம் அந்த டைமில் வந்து கன்சிடர் இல்லாமல் அது என்ன ஒரு கார்டிங் ஸ்டாண்டில் இருக்கோ அந்த ஸ்டாண்ட்லேருந்து டக்குன்னு டாக் ரிலீவ்லாம் ஆக மாட்டேங்குது. இப்போ மற்ற ஒரு நம்ம ஒரு பரியாவோ ஏதோ ஒரு பெயின் ஏதோ ஒரு அடிப்பட்டாவோ அந்த காட்டுற ஒரு இன்சிடென்ட் வந்து இவங்கள்ட்ட இல்லை. பயங்கர அந்த ஒரு கார்டிங் இது நல்லா இருக்குது டாகு. ப்ளஸ் பார்த்திங்கன்னா டாக் வந்து நம்ம ஒரு குழந்தைய அப்ரோச் பண்ணுறதுக்கும் ஒரு ஹியூமன் அப்ரோச் பண்ணுறதுக்கும் அந்த ஒரு சென்சிட்டிவ்னஸ், நல்ல ஒரு பாண்டிங்கான டாகு தான். நம்ம நல்ல ஒரு நம்ம ஃப்ரெண்டு வளர்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக நல்ல அட்டாச்சாக இருக்குது, நல்ல ஒரு கம்பெனியன் பார்த்த வரைக்கும். இப்போ வந்து ஒரு நம்ம ஒரு ராட்வீலரோ ஒரு டாபர்மேன் மாதிரி அந்த மாதிரி ஒன்று ஃபாரின் ப்ரீடுக்கு போகிறதுக்கு Marwari Sheep Dog வந்து அவங்க நல்ல சாய்ஸு. இதெல்லாம் விட ஒரு மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா டாக் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெல்த்தியான ப்ரீடு. அதுமாதிரி வந்து ஒரு தண்ணியை பார்த்துட்டு கொஞ்சம் ஃபியர் ஆகி வர்றது, தண்ணியில் இறங்குறதுக்கு யோசனை பண்ணுறதெல்லாம் செய்யாது டாகு. இன்கேஸ் ஏதோ சார்ஜ் பண்ணுது, ஏதோ ஒரு அனிமல் டிரைவோ இல்லை ஏதோ ஒரு கார்டிங்னா டாக் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அப்ரோச் பண்ணுது, டக்குன்னு தண்ணியில் இறங்கி ஓடுறதோ சரி, அதெல்லாம் வந்து பை நேச்சரே அவங்களுக்கு இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த்ஸ்லேயே அதை நான் பார்த்துட்டேன் பப்பிலே. ஸோ ஒரு நல்ல ஒரு பர்சனல் கார்ட் டாகு. ப்ளஸ் வந்து ஒரு ஃபார்மிங்க்கு ஃபார்ம் இன்டிகிரேட்டட் ஃபார்ம் மாதிரி இருக்கவங்க எடுக்கலாம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டாக்கு, ஆடு மாடு மேய்ச்சல், அந்த மாதிரி நான் மேய்ச்சல் கொண்டு போகிறோம் சார், அதுங்களுக்கு காவலாக வேணும்னா நல்ல ஒரு பேக்கோடு இருக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு ஷெப்பர்டு, அந்த ஷெப்பர்டுங்கிற வார்த்தையே அதுதான் குறிக்கும். வந்து ஆடு மாடு மேய்ச்சல் எல்லாத்தையும் அந்த மாதிரி கூட ஆடு மாடு மேய்ச்சல் அவங்களோட இருக்கிறது தான் வந்து ஷெப்பர்டுன்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த வார்த்தைக்கான அர்த்தம். ப்ளஸ் இதை தாண்டி பர்சனலாக யாருக்கு வந்து இந்த டாக் நல்லா யூஸ் பண்ணலாம் நம்ம ரீஜன்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து அனிமல் ஹியூமன் கொலைடு வருது இல்லையா, வந்து இப்போ ஒரு சிறுத்தை பிரச்சனை, அது மாதிரி காட்டு விலங்குகளுக்கும் நமக்கு அந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது, காட்டு விலங்குகளில் வர பிரச்சனை இருக்க ஏரியாவில் யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஒரு 2 டாகு ஒரே இடத்துல ஒரு மேல் டாகோ இல்லை ஒரு ஃபீமேல் டாகோ பேராக இருந்துச்சுன்னா ஒரு சிறுத்தை மாதிரியான விலங்குகளை சமாளிக்கிற அளவுக்கு அதுங்களுக்கு வந்து ஸ்டாமினா இருக்குது. சிங்கிள் டாக் இல்லை, நான் சொல்கிறது ஒரு பேர் ஆஃப் டாக்ஸ். அதுமாதிரி ரொம்ப எட்டக்க இந்த மாதிரி அனிமல்ஸ் வரும்போதே அதை சென்ஸ் பண்ணி நல்ல ஒரு ஸ்மெல்லிங் இருக்கிறதுனால பை நேச்சரே அந்த மாதிரி டாக் எவால்வ் ஆனதுனால பார்த்தீங்கன்னா அனிமல் நல்ல ஒரு அனிமல் டிரைவ் இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து அனிமலை வந்து சைட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணிவிடும். அதனால் அந்த காட்டு விலங்கு பிரச்சனை இருக்கிறவங்க அந்த மாதிரியான ஏரியாஸ், நீலகிரி நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி எந்த ஏரியாவெலாம் நமக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்கோ அவங்க பர்சனலாக எடுக்கலாம். நான் பார்த்த வரைக்கும் டாக் வந்து அந்த விஷயத்தில் வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது.